வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா அர்ஜுனனின் தவம் பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அது என்ன அர்ஜுனனின் தவம் அப்படின்னு சொன்னால் தொடர்ச்சியாக வந்து கிறிஸ்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமையும். அதாவது பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அதாவது உள்நாட்டில் தான் அர்ஜுனனின் தவம் என்று வந்து அழைக்கக்கூடிய வந்து கங்கையின் வம்சாவளி பொறியியல் மற்றும் கலைத்திறன் ஆகியவற்றின் புகழ்பெற்ற ஒரு சான்றாக இருக்கிறது. இதை கண்டு வந்து நீங்கள் வியந்து காலத்தை வந்து நீங்கள் பின்னோக்கி சென்றீங்கன்னா இரண்டு ஒற்றை பாறைகளில் வந்து செதுக்கப்பட்ட இந்த மாபெரும் திறந்த வெளி கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது மீட்டர் பதிமூன்று மீட்டர் உயரத்தில் வந்து இது வந்து காணப்படுகிறது. புகழ்பெற்ற மன்னனின் பகீரதன் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைமையில தான் புனித நதியான கங்கை வானத்தில இருந்து பூமிக்கு வந்து இறக்கிய புராண கதையை வந்து சித்தரிக்கிறதுன்னு சொல்லலாம். நாலு முதல் ஒன்பதாம் நூற்றாண்டு வரை வந்து ஆண்ட பல்லவ வம்சத்தின் கட்டிடக்கலை மற்றும் கலைத்திறனை வெளிப்படுத்தக்கூடிய இந்தியாவின் சிறந்த ஒரு பாறை சிற்பங்களை வந்து இதுவும் ஒன்றாக வந்து காணப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா சாளுக்கிய மன்னன் இரண்டாம் புலகேசினை வந்து தோற்கடிக்கத்தான் மாபெரும் மல்யுத்த வீரனான முதலாம் நரசிம்மவர்மனின் புத்திசாலித்தனத்திற்கு சான்றாகத்தான் இந்த கட்டிடக்கலை அதிசயம் வந்து உருவாக்கப்பட்டதாம். பல்லவ வம்சத்தின் வந்து கட்டிடக்கலை மரபு அந்த காலத்தில் வந்து சிற்பிகளின் வழித்தோன்றல்கள் மூலம்தான் வாழ்கிறதுன்னு சொல்லலாம். அவர்கள் இப்போது வந்து பார்த்தீங்கன்னா நகரத்தின் கலாச்சாரத்துடன் வந்து ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளனர். குன்றினை வந்து பிரிக்கும் இயற்கை பிளவுகளில் வந்து செதுக்கப்பட்ட சிற்பங்கள் கங்கை பூமிக்கு வந்து இறங்கும் அண்ட நிகழ்வை வந்து சித்தரிப்பது மட்டுமல்லாமல் பார்த்தீங்கன்னா அது ஏராளமான கடவுள்கள் மற்றும் தெய்வங்கள் கின்னர, கந்தர்வா, அப்சாரா, கானா மற்றும் நகர்களின் வந்து புராண உருவங்கள் பார்த்து கொண்டிருப்பதை காட்டுகிறதாம். அதே போல தான் காட்டு மற்றும் வந்து வீட்டு விலங்குகள் அனைத்தையும் வந்து வியக்கத்தக்க வகையில் வந்து காட்சியை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். குரங்குகள் மற்றும் நகைச்சுவை காட்சிகள் உட்பட மொத்த செதுக்கல்களின் வந்து எண்ணிக்கை சுமார் நூற்றி நாற்பத்தி ஆறாக இருக்கிறது. இந்த ஸ்தலமானது வந்து அனைத்து உயிரினங்களின் வந்து உன்னதமான தொடர்ச்சி என்ற கருத்தையும் வந்து காட்டுகிறது. யானைகளின் கூட்டம் தண்ணீருக்கு வந்து குடிக்க ஆற்றை வந்து நோக்கி நகர்வதை வந்து சித்தரிக்கிறது. இதுல வந்து உயிர் அளவுள்ள வந்து ஆண் பெண் யானைகள் மற்றும் அவற்றில் வந்து குட்டி யானைகளும் அடங்குகிறது. பெண்ணில் வந்து மேல் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரியனும் சந்திரனும் வந்து சித்தரிக்கப்படுகிறதாகவும் நீளமான காதுகளை கொண்ட ஒரு குள்ளன் மேளம் அடிப்பது போல வந்து சித்தரிக்கப்பட்டுள்ளது. இந்த தலமானது பார்த்தீங்கன்னா ஏழாம் நூற்றாண்டு வந்து சேர்ந்த ஒரு உன்னதமான ஒரு ஆரம்ப கால சிற்பமாகவும் இது வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதிலும் இருந்து வரக்கூடிய பார்வையாளர்களுக்கு பிரமிப்பையும் ஆச்சரியத்தையும் வந்து தொடர்ந்து ஏற்படுத்துகிறதா. இது வந்து இந்தியாவில் உள்ள யுனெஸ்கோ உலக பாரம்பரிய கலாச்சார தலங்களை வந்து ஒன்றாகவும் காணப்படுகிறது. மேலும் இந்தியாவின் வளமான கலாச்சார பாரம்பரியத்தில் வந்து தலங்களை வந்து மூழ்கடிக்க விரும்பும் எவருமே வந்து எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு இடம்னு சொல்லலாம். எனவே வந்து வாருங்கள், கலையும் பொறியியலையும் வந்து ஒருங்கிணைக்கும் வரலாறு பண்பாடு உயிர்ப்புடன் வந்து இருக்கக்கூடிய இந்த இடத்திற்கு வந்து காலப்போக்கில் வந்து நீங்களும் பயணித்து வந்து சென்று பாருங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.